Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம்: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையின் சுமைகளை கர்த்தரிடத்தில் ஒப்படைக்க வேண்டுமென்ற அழைப்பாகும். வாழ்க்கையின் சவால்கள், கஷ்டங்கள், வருத்தங்கள் அனைத்தும் நம்மை அழுத்தப்படுத்தினாலும் அவற்றை நம்மீது சுமையாக்கி கொள்ளாமல் அவற்றை கர்த்தரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஏனெனில் அவர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இதை மனதில் கொண்டு எந்த சுமையையும் தனியாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்ந்து கர்த்தரின் கரங்களில் நம் வாழ்க்கையை ஒப்படைப்போம். ஆமேன். God bless you.